தமிழ்நாட்டில் கோடை வெயில் கொளுத்தி எடுக்கிறது. குறிப்பாக தலைநகர் Chennai-ல் வெப்பத்தின் தாக்கம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் சூட்டை தணிக்க நீராகாரங்களை எடுத்துக்கொள்வதில் பொதுமக்கள் அதிக ஆர்வம் காட்டுகின்றனர். நீர்ச்சத்துக்கள் நிறைந்த தர்பூசணி, கிர்னி உள்ளிட்ட பழங்கள் மற்றும் இளநீர், கரும்புச்சாறு போன்ற நீர் ஆகாரங்களை அதிகம் உட்கொள்கின்றனர். இதனால் பழக்கடைகளில் மக்கள் கூட்டம் அலைமோதுகிறது.
வெயில் ஜாஸ்தியாக இருக்குன்னு போது நம்ம சும்மா இருந்தாவே நம்ம உடம்பு வந்து பார்த்து வேர்வையாலேயே வந்து நம்ம உடம்புல இருக்க நீர் சத்து வந்து கம்மியாயிடும். அதனால நம்ம அப்பப்போ நம்ம உடம்ப வந்து நீர் சத்து ஏற்றிக்கிறதுக்கு இந்த மாதிரி ஜூஸு, வீட்டில் இருந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்க வீட்டில் கொண்டு போய் வீட்டில் இருந்து தண்ணி கொண்டு போய் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா கேண்டு ஃபுட்டு, கேண்டு ட்ரிங்க்ஸ் இல்லாமல் இந்த மாதிரி கரும்பு ஜூஸு, இளநீர் இல்லை ஃப்ரெஷ் ஜூஸ் வாங்கி குடிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அப்போ அது உடம்பு வந்து ஹைட்ரேட் பண்ணிகிட்டே இருக்கும். இந்த சன் ஸ்ட்ரோக்லேருந்து நம்ம அவாய்ட் பண்ணணும்.
Chennai-ல் பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது. எல்லாமே ஹீட் வேவ்ஸ் அது இதுன்னு அதிகமாக வந்துகிட்டே இருக்குது. ஸோ நம்மளுடைய பாடியில் வந்து வாட்டர் லெவல்ஸை கம்மியாகிட்டே வரும். ஸோ அப்பப்போ எங்கே போகும்போதும் இந்த மோர், இளநீர், சுகர் கேன் ஜூஸ் இதெல்லாம் சாப்பிடுங்க. ஸோ அப்போ தான் வந்துட்டு பாடி ஹெல்த் வந்து மெயின்டைன் ஆகும். இல்லைன்னா வந்துட்டு தலை சுத்தல் ஏதாச்சும் வர்றதுக்கான சான்சஸும் இருக்குது. இயற்கையானதை சாப்பிட்டு உங்களுடைய ஹெல்த்தை வந்து நல்லா பார்த்துக்குங்க.
இந்த வெயிலில் வந்து இந்த சாப்பிட்டாக்கா மஞ்சாக்காமாலை வராது, அம்மா போடாது, அல்சரு, தண்ணி தாகம் அடங்கும். அப்புறம் உடம்புல இருக்கிற நீரெல்லாம் வெளியே வரும். உடம்புக்கு நல்லா இது வந்து குளிர். இப்போ செம்ம வெயில் நிற்க முடில. இன்னும் கத்திரி வெயில் வர வர எப்படின்னு தெரில. பாவம் ஜனங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. வெயிலில் சுற்றுறவங்க, இந்த வீட்டில் இருக்கிறவங்க எல்லாம் அனல் அது இது சொல்லிட்டு வாங்கிட்டு போகிறாங்க, வந்து சாப்பிட்றாங்க, வெளியே வர மாட்றாங்க. இதுக்கோசமே மதியான நேரத்தில் ஒரு ஜிலோன்னு இருக்குது. இன்னும் எப்படின்னு தெரில.
இதனிடையே குறைந்த விலையில் அதிக பழங்களை வாங்க கோயம்பேடு கனிகள் அங்காடியில் மக்கள் குவிந்து வருகின்றனர். நீர்ச்சத்துக்கள் நிறைந்த ஆரஞ்சு, சாத்துக்குடி, திராட்சை, மாம்பழம், கிர்னி, தர்பூசணி உள்ளிட்டவற்றை மக்கள் ஆர்வத்தோடு வாங்கிச் செல்கிறார்கள். இதனால் விற்பனை அதிகரிப்பால் வியாபாரிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர்.
கோயம்பேடு மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே நம்ம லோக்கலில் வாங்குறதோட எப்போவுமே கம்மியாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. அது இல்லாமல் நம்மளே லோக்கலில் வாங்கினா கொஞ்சமாக வாங்குறதுக்கு கோயம்பேடு வந்தால் நிறைய வாங்க முடியும். ஆப்பிள், ஆரஞ்சுலாம் வந்து பசங்க கொஞ்சம் விரும்பி சாப்பிட்றாங்க. ப்ளஸ் மேங்கோ இப்போ தான் வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதுவும் பசங்க கேட்டிருக்காங்க.
இப்போ வெயிலுக்கு மாங்காய்க்கு எதுவும் ரொம்ப வித்தியாசம் இல்லை. வெயில் இருக்குது. மாம்பழம் வாங்குறவங்க அது ரெகுலராக போன வருஷம் மாதிரியே இந்த வருஷம் வியாபாரம் அப்படி தான் இருக்குது. ஒன்றும் ரொம்ப வித்தியாசம் எதுவும் இல்லை. இந்த வருஷம் கொஞ்சம் கிராப் கம்மி, போன வருஷத்துக்கு இந்த வருஷம் விளைச்சல் கம்மி இருந்தாலும் ரெகுலராக வியாபாரம் நடந்துக்கிட்டு இருக்குது.